வாடகைக்கு குடியிருப்போருக்கு ஒரு சந்தோஷமான தகவலை வந்து மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. இப்போதுள்ள நிலவரப்படி ஒரு வீட்டு வாடகை 10,000 ரூபா அப்படின்னா வீட்டின் உரிமையாளர் என்ன பண்ணுறாங்க, 3 லட்சம் அட்வான்ஸ் கொடுங்க, 4 லட்சம் அட்வான்ஸ் கொடுங்க அப்படின்னு அவங்க இஷ்டத்துக்கு கேட்குறாங்க. ஆனால் இனிமே 10,000 ரூபா வாடகை வீட்டுக்கு 2 மாத வாடகை முன்பணம், அதாவது 20,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தா போதும், அதுக்கு மேலே அவங்க கேட்டாங்கன்னா நீங்கள் வழக்கு தொடரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடியிருக்கக்கூடிய உங்கள் வீட்டுக்குள்ளே நான் வந்து வீட்டின் உரிமையாளர், எப்போ வேணாலும் வந்து பார்வையிடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க பார்வையிடக்கூடாது அப்படின்னும், அதை மாதிரி 12 மாதத்துக்கு ஒரு முறை தான் வாடகை ஏற்றணும், நினச்சப்பெல்லாம் வாடகை ஏற்றக்கூடாது அப்படின்னும், திடீர்னு உங்களை காலி பண்ணக்கூடாது அப்படின்னும் ஒரு நல்ல நியூஸை கொடுத்துருக்காங்க. அதோட இன்னொரு விஷயமும் நீங்கள் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும். குடியிருக்க வந்த வீட்டில் என்ன தேதியில் நீங்கள் வாடகை செலுத்தணும்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்களோ அதே தேதியில் நீங்கள் செலுத்தணும் அப்படின்றதையும், வீட்டு வாடகைக்கு குடி வந்த நீங்கள் வாடகை கொடுக்காம இந்த வீட்டில் எனக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு உரிமை கொண்டாடுற மாதிரி வீட்டு உரிமையாளர் சண்டை போடக்கூடாது, கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாது அப்படின்னும், வாடகை சரியாக கட்டலைன்னா வீட்டின் உரிமையாளர்கள் கேட்பாங்க, அவங்க கேட்டாங்கன்றதுக்காக அவங்க மேலே புகார் கொடுக்கக்கூடாது அப்படின்னும், உங்களுக்குன்னு இபி கார்டு தனியாக கொடுத்துருப்பாங்க, அதை கெட்டாமல் விட்டுட்டு மின்சார வாரியத்துலேருந்து வந்து ஃபீஸ் கேரியரை புடிங்கிட்டு போகிற அளவுக்கு நீங்கள் மெத்தனமாக இருக்கக்கூடாது அப்படின்னும், தேவையில்லாமல் அதை உடைக்கிறது இதை உடைக்கிறது, கட்டில தூக்கி அங்கே மாற்றுறேன் இதை மாற்றுறேன், ஏசியை வேறு இடத்துல மாற்றுறேன்னு சொல்லி வீட்டில் உள்ள சுவர்களை இதை வந்து வீட்டின் உரிமையாளர் பொறுத்துக்க மாட்டாங்க, அதை நீங்கள் தான் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னும், நீங்கள் வீட்டுக்கு குடி வரும்பொழுது எப்படி சுத்தமாக வீட்டை கொடுத்தார்களோ அதே மாதிரி நீங்கள் காலி செய்து போகும் பொழுதும் அந்த வீட்டை அதே மாதிரி ஒயிட் வாஷ்லாம் பண்ணி பெயிண்டிங்லாம் பண்ணி சுத்தமாக தான் கொடுத்துட்டு போகணும் அப்படின்னும், அந்த வீட்டில் உள்ள பொருட்கள் நீங்கள் ஏதாவது சேதப்படுத்தியிருந்தால் அதை வீட்டின் உரிமையாளர்கள் புடித்து கொள்வார்கள் அப்படின்னும் ஒரு சட்டத்தை இயக்குனா நல்லாயிருக்கும்.
உடைப்பது, துளை போடுவது,
ஏன்னா அன்னைக்கு பல பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொடுத்தனம் வர்றோம் அப்படின்ற பேரில் உள்ளே வந்து உட்காந்துட்டு வருஷக்கணக்காக வாடகை கொடுக்காம எத்தனையோ வீட்டு உரிமையாளர்களை நோகடிக்கிறத, இது அவங்களுக்குள்ள சண்டை வர்றதை, வாடகைக்கு விட்ட உரிமையாளர் வந்து ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். சரி, இந்த மாதிரி வாடகை கொடுக்கல சண்டை போடுறாங்க அப்படின்னு போய் நம்ம ஸ்டேஷனுக்கு போனால் கூட இதுக்கு உடனடி நடவடிக்கை கூட கிடையாது. இது வந்து சிவில், நீங்கள் கோர்ட்டுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஸ்டேஷனில் சொல்லிடுறாங்க. நம்ம கேஸ் ஃபைல் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 25, 30, 40 வருடங்கள் கூட அந்த வழக்கு நடக்கும். நம்ம எத்தனையோ ரோடுகளில் பார்த்துருப்போம், பல இடங்கள் வந்து மெயினான இடத்துல கூட பாழடைஞ்சு கிடக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், வாடகைக்கு வந்தவனுக்கு தான் வீடு சொந்தம் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடி அதன் மீது வழக்கு போட்டு அந்த இடத்த உரிமையாளரும் கொண்டாட முடியாமல் வாடகைக்கு இருக்கவங்களும் கொண்டாட முடியாமல் பேயடைஞ்ச வீடு மாதிரி பல இடங்களில் கிடக்கும். இதை மாதிரி வாடகைக்கு இருக்கவங்க பிரச்சனை பண்ணும் பொழுது பல கட்சி தலைவர்கள் கொடியை பிடிச்சிட்டு அவன் என் கட்சிக்காரன், அவனுக்கு அந்த வீட்டில் பங்கு இருக்குது அப்படின்னு தேவையில்லாமல் வம்பழுத்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி, இல்லை அவங்க காலி பண்ணணும்னா ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம். அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னும் ஒரு சட்டத்தை இயக்குங்க.